ஹே காய்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். டைம் கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா 3:30 ஆகுது. நான் சீக்கிரமாகவே கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுனால நான் கோலம் பெருசாக போடலாம் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் நேற்று மழை பெஞ்சதுனால குளிர் ரொம்பவே அதிகமாக இருந்தது. அதனால் என்னால் கொஞ்சம் கூட வெளியில் நிற்கவே முடியல. அதனால் எனக்கு சிம்பிளாகவே கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளான கோலத்தை போட்டு முடிச்சிட்டேன். கோலம் போட்டு முடித்ததுமே நிலவாசப்படியில் விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன். நிலவாசப்படி ரெண்டு பக்கமே என்ன ரெண்டு விளக்கு ஏற்றிட்டேன். உள்ளே அகல் விளக்கு வச்சதுனால அங்கேயும் ஏற்றிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றிட்டு இருந்தேன். குத்து விளக்கு ஏற்றும் போது குத்து விளக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. ஒரு சாந்தமாக இருந்தது பார்க்கவே. டெய்லியும் தான் ஏற்றுவேன், ஆனால் எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் கோலத்தில் ஒரு விளக்கு வைக்கணுன்றதுக்காக சரி அங்கேயும் ஒரு விளக்கு வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு இருந்தேன். கமெண்ட்டில் ஒருத்தவங்க டெய்லியும் வெத்தலை மாற்றுவீங்களான்னு கேட்டாங்க. ஆமாம், நான் டெய்லியும் மாற்றுவேன். நேற்று எடுத்து போட்ட வெத்தலை எல்லாமே எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் தொடச்சிட்டு திரும்ப குங்குமஞ்சா வச்சு அதுக்கப்புறம் தான் நான் விளக்கு ஏற்றுவேன். அப்போ தான் அது கொஞ்சம் நீட்டாக இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இன்றைக்கி விளக்க பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்தது. சைலண்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் கூட அசையவே இல்லை விளக்கு. நான் கேமரா கிட்டே எடுத்துகிட்டு போனதுனால தான் இது கூட தெரியுது. கொஞ்சம் கூட அசையல, ரொம்பவே அழகாக இருந்தது. நான் அப்படியே ரொம்ப நேரமாக பார்த்துட்டே இருந்தேன், விளக்கே பார்த்துட்டு இருந்தேன். சில நேரத்தில் நம்மளுடைய சிந்தனைகள் எங்கேயுமே போகாது, இறைவனையே சரணாகதி அடைவோம்ல, அந்த மாதிரி இருந்தது எனக்கு. இன்றைக்கி நான் நெல்லிக்கனி தான் பிரசாதமாக சாமிக்கு நைவேத்தியம் பண்ணேன். அதுக்கப்புறம் வேலுக்கு அபிஷேகம்லாம் பண்ணியாச்சு. பண்ணி முடித்ததுமே பூ அலங்காரம் பண்ணேன். பூ அலங்காரம் பண்ணதுமே முருகருக்கு பழைய பூக்களை எடுத்துகிட்டு புது பூக்களையும் வச்சேன். பூக்கள் எல்லாமே பார்க்குறப்பவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் அழகாகவும் இருந்துச்சு. இன்றைக்கி சாமி பார்க்கவே ரொம்பவே நல்லா இருந்தது. இன்றைக்கி நான் 108 தடவை ஓம் சரவண பவன் மந்திரத்தை சொன்னேன். கோளாறு பதிகமும் படித்தேன். கோளாறு பதிகத்தோட சிறப்பே படித்தாதான் பலன் தரும் இல்லை, அதை நம்ம காதால் கேட்டாலே பலன் தரும்னு சொல்லுவாங்க. அதனால் கோளாறு பதிகம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப ரொம்பவே நல்லது. நீங்களும் படிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். தைப்பூசத்தோட ரெண்டாவது நாளும் பிரம்மமுகூர்த்த பூஜையும் செஞ்சுட்டு தீபதூப ஆராதனையோட பூஜையை முடிச்சிட்டேன். கோவிலுக்கும் கிளம்பிட்டேன். கோவிலுக்கு போகிறப்பவே விநாயகர் பெருமாளை கும்பிட ஆரம்பிச்சாச்சு. ஃபுல்லாக விநாயகர் பெருமாளை கும்பிட்டு பஜனை நடந்துட்டு வச்சுட்டு பஜனை முடிஞ்சிட்டு கோவிலை ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டேன். கோவிலே பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. எந்த சத்தமும் இல்லை, காக்கா குருவியோட சத்தம் மட்டும்தான் இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் விளக்கு போட்டேன். விளக்கெல்லாம் போட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கோயில் உள்ள உட்காந்துட்டு தியானம் பண்ணிகிட்டு இருந்தேன். விளக்கு திரும்ப வந்து பார்த்தேன், நல்லா எரிஞ்சிட்டு இருந்தது, பார்க்கவே அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் கோயிலில் பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என்னை போல் நீங்களும் இந்த மாதிரி மார்கழி மாதத்தில் கோயிலுக்கு போயிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கணும்னு சொல்லுங்கள். இன்றைக்கி பூஜை நல்லபடியாக முடிஞ்சது. என்னை போலவே உங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். பாய்.